வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ செய்தியும் ஜோதிட விளக்கமும் சார்ந்த பதிவை தான் பார்த்து வருகின்றோம். அதை சார்ந்து இந்திய பிரதமர்களில் அதிக நீண்ட காலமாக பதவியில் இருந்தவர் என்ற சாதனையை நரேந்திர மோடி அவர்கள் படைத்திருக்கின்றார். எதன் அடிப்படையில் இவருக்கு இப்படி ஒரு சாதனை அமைந்தது என்று பார்க்கலாம். நாம் முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஜாதகம் மற்றும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய ஜாதகத்தை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய ஜாதகத்தை நான் என்னுடைய வீடியோ பதிவில் விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். அவர்களுக்கெல்லாம் குடும்பஸ்தானம் மிக மிக வலுவாக இருந்திருக்கும், நல்ல ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி சென்றிருப்பார்கள். மற்றும் முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் சிறப்பாக காங்கிரஸ் கட்சியை ஒருங்கிணைத்து ஒரு சிறந்த முறையில் அதிக காலம் பதவி வகித்தவராக அந்த சாதனையை நீண்ட காலம் தக்க வைத்திருந்தார். இப்பொழுது அதை நரேந்திர மோடி அவர்கள் நெருங்கியிருக்கின்றார். எதன் அடிப்படையில் இவருக்கு இப்படி ஒரு யோகமான ஒரு சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்பு அமைந்தது என்பதை பார்க்கலாம். அவருக்கு பார்த்தோமென்றால் நரேந்திர மோடி அவர்களுக்கு நவாம்சம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதன் அடிப்படையிலேயே அவர் இளமை பருவத்தில் அதிகமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து இந்த ஒரு நிலையை அடைந்திருக்கின்றார். மற்றும் பார்த்தோமென்றால் அவர் இதுபோன்ற சட்டம் வழக்குகள் அனைத்தையும் சந்தித்து தான் வந்திருக்கின்றார். குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக தொடர்ச்சியாக பணிபுரிந்திருக்கின்றார். தற்பொழுது இந்திய பிரதமராக தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் முதலே கன்சிக்யூட்டிவாக அவர் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார். எதன் அடிப்படையில் அவருக்கு அந்த ஜாதக கிரக அம்சங்கள் சிறப்பாக வேலை செய்கின்றது என்பதை பார்க்கலாம். அவருடைய நா ராசி கட்டத்தில் தெளிவாக தெரிகின்றது. அவருடைய லக்னத்திலேயே செவ்வாயும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்து குறிப்பிட்ட விளக்கம் மட்டும் கொடுத்திருக்கின்றேன். இந்திரா காந்தி அம்மையாருடைய ஜாதகத்தில் சற்று தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். இவருடைய ஜாதகத்தில் குறிப்பிட்ட அம்சங்கள் மட்டும் கொடுத்திருக்கின்றேன். மற்றும் இவருக்கு ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இப்பொழுது சற்று தெளிவாக சற்று சுருக்கமாகவும் பார்க்கலாம். இவருக்கு பார்த்தோம் என்றால் தன்னுடைய சுய மேம்பாட்டை சுய புகழை விரும்பக்கூடியவர் தான் இவர். தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில் மிக மிக நாட்டமும் விருப்பமும் கொண்டவராக இருக்கின்றார். ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் நீச்சமாகி அவருக்கு லக்னமே நீச்ச யோகம், ஒரு சிறந்த யோக அமைப்பை அவருக்கு சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. வெளிநாடு சார்ந்து அதிகமாக பயணம் விரும்பக்கூடியவராக இருப்பதற்கு இந்த சந்திரன் நீச்சமாக லக்னத்தில் இருப்பதுதான். அவர் ஒன்பதாம் அதிபதியும் கூட. அவருக்கு குடும்ப கட்டமைப்பு சிறப்பாக, அதாவது கட்சி சார்ந்த அமைப்பு, குடும்பம் என்பது இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்தில் குரு இருப்பது தாய் சார்ந்த ஏக்கம் கவலை கொண்டவராகவே இவர் இருந்திருக்கின்றார். மற்றும் இவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் போன்ற கல்விகளை படித்ததற்கு இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும். மற்றும் இவருக்கு இந்த பதினொன்றாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள், பத்து பதினொன்றாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் தான் இவர் அவ்வாறு ஒரு கல்வி பயில்வதற்கும் காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் தெளிவாகவே சொல்லிவிடலாம், பத்து பதினொன்றாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் மிக வலுவாக உள்ளன. பொதுவாக அரசியலில் சாதிக்க வேண்டும் என்றால் நான்கு ஐந்து மற்றும் பத்து பதினொன்றாம் இடங்களை பார்க்க வேண்டும். பொதுவாக இவர் ஒரு கட்சி சார்ந்து இயங்குவதனால், மற்றபடி ஒரு குடும்ப கட்டமைப்பில் இயங்கக்கூடியவர்களுக்கு இரண்டாம் இடத்தையும் பார்க்க வேண்டும். இவருக்கு இரண்டாம் இடமும் சிறப்பாகவே இருக்கின்றது. தாயின் அன்பும் ஆதரவும் ஆசீர்வாதமும் இவருக்கு சிறப்பாக கிடைக்கப்பெற்றது. நான்காம் அதிபதியான சனி பத்தாம் இடத்தில் இருக்கின்றார். மற்றும் அவருக்கு பத்தாம் அதிபதி பதினொன்று பதினொன்றாம் இடத்தில் ஒரு உச்ச யோகம் இருக்கின்றது. அது பார்த்தோம் என்றால் புதன் ஆட்சி உச்சமாக இருக்கின்றார்.
பன்னெண்டாம் அதிபதியும் பத்தாம் இடம் சார்ந்தே வருவதன் அடிப்படையில் இவருக்கு மிக மிக யோகம் பொருந்திய ஒரு ஜாதகம். நல்ல உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, அரசியலில் மக்கள் சார்ந்த பணிகளை அதிகமாக விரும்பக்கூடியவராக, பொது தொண்டு பொது சேவை சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு இயங்கக்கூடியவராகவும், மற்றவருடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடியவர், அறிவுபூர்வமானவர் தான் இவர். மற்றவருடைய மனதை புரிந்து கொண்டு அதை சார்ந்து தன்னை மேம்படுத்திக் கொண்டு அறிவு பசிக்கு ஒரு தீனி கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியவர். வெளிநாடு சுற்றுப்பயணம் சார்ந்தெல்லாம் அதிகமாக இயங்கக்கூடியவர். சரி தவறு என்ற கோட்பாடுகளுக்கெல்லாம் மீறி செயல்படக்கூடிய தன்மை கொண்டவராகவே இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. உயர் ஞானம் மற்றும் தெளிந்த சிந்தனை கொண்டவராக இருக்கின்றார். நல்ல நினைவாற்றல் பொருந்தியவராக, நல்ல சிந்திக்கும் திறன் கொண்டவராக, பொதுவாக ஐக்யூ பவர் இவருக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். இன்ட்யூஷன்ஸ் சிறப்பாக இருக்கும். இது போன்ற தன்மைகள் எல்லாம் கொண்டிருப்பதனால்தான் இவருடைய ஜாதகம் வலுவான ஜாதகமாக இருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பை நான் ஒரு கடந்த காலங்களில் ஒரு அரசியல் தலைவர் சார்ந்து இப்படி ஒரு வலுவான ஜாதக அமைப்பை நான் நிச்சயமாக பார்த்ததில்லை என்று தான் கூறுவேன். இதற்கு நிகரான ஒரு ஜாதகம் இருந்தால் காட்டலாம், உறுதியாக சொல்ல முடியும். இவருடைய ஜாதகத்துக்கு நிகராக இந்த கால அரசியல் சூழலில் நான் பார்க்கவில்லை. ஆனாலும் இவருக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய காலம் எவ்வாறு இருக்கின்றது என்று பார்த்தோம் என்றால் செவ்வாய் திசைதான் சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் சென்று கொண்டிருக்கின்றது. பிஜேபி தனித்த பெரும்பான்மை பெறவில்லை. இருப்பினும் கூட இவருக்கு லக்னம் மிக மிக வலுவாக இருக்கின்றது. கூட்டணி சார்ந்து இவராலும் சிறந்து விளங்க முடியும். ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்தில். இருப்பினும் இவருடைய கிரக சேர்க்கை அமைப்பில் இவரை திருமண பந்தம் சார்ந்து ஈடுபடுத்தவில்லை. மற்றும் நடப்பது இவருக்கு செவ்வாய் திசையாக இருப்பதுதான் மிக மிக கவனமான ஒரு கால சூழல். இந்த செவ்வாய் சார்ந்த சனி அந்த சூழலில் தான் ஒரு பதட்டமான போராட்டமான சூழல், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தொடர்பான ஒரு வார், ஒரு போர் ஏற்படுவதற்கு காரணமான சூழல் இவருடைய கிரக அமைப்பிலே தென்படத்தான் செய்தது. இந்தியா பாகிஸ்தான் நடந்த சிறிது காலத்துக்கு முன்பு நடந்த கால சூழல் இவருக்கு செவ்வாய் திசையில் சனி புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. இப்போ சனி முடிந்து செவ்வாய் சார்ந்த புதன் ஓரளவு நல்ல காலம்தான். புதன் இவருக்கு ஆட்சி உச்சம் பதினொன்றாம் இடம் சார்ந்து. இருப்பினும் செவ்வாய் என்ற காரணத்தினாலும் மற்றும் இவருக்கு செவ்வாய் ஆட்சியாகவே இருக்கின்றார். அவர் ஆறாம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையிலேயே தொடக்கத்தில் இவர் அதிகமான ஒரு வழக்குகள் சந்தித்து வந்திருந்தார். குஜராத்தில் நடந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய வழக்குகள், சட்ட தீர்வுகளை எல்லாம் இவர் சந்தித்து தான் வெற்றி பெற்றார். இருப்பினும் இந்த கால சூழல் சற்று மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம்தான். ஒரு ஐந்து ஆறு வருடம் அவருக்கு கவனம் தேவை இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே கட்சி சார்ந்தும் இவர் இவர் எழுபத்தைந்து வயதை கடந்து விட்டார்கள் என்ற ஒரு விதமான குரல்கள் எல்லாம் எழத்தான் செய்கின்றது. அதையெல்லாம் கடந்துதான் இவர் பயணிக்க வேண்டும். மற்றபடி இந்த சூழல் சற்று கடினமான சூழல் தான். மற்றும் ஆரோக்கியம் சார்ந்தும் கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு கோச்சார அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக உறுதியாகவே அனைத்து கிரகங்களும் சிறப்பான நிலையில் தான் இருக்கின்றது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவர்களுக்கு குருவை தவிர வேறு எல்லா கிரகங்களும் சிறப்பாக இருக்கின்றது. குரு அஷ்டமத்தில் இருக்கின்றார் எட்டாம் இடத்தில். அதன் அடிப்படையில் இவருக்கு கட்சி சார்ந்த பிணக்குகள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் அவர் குருவை பொறுத்த வரைக்கும் கோச்சார அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இரண்டாம் இடத்திற்கான குரு எட்டாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் கட்சி சார்ந்த பிணக்குகள், இது போன்ற கலவரம், கூக்குரல்கள் எல்லாம் சமாளித்து தான் இவர் வர வேண்டும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்டம், யோகா அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கின்றன. ஆனால் இந்த காலம் அவர் சற்று கவனமாக கையாள வேண்டிய ஒரு காலம்தான். மற்றபடி இவருடைய ஜாதகம் வலுவான யோகமான ஜாதகம். இவருக்கு நிகரான ஜாதகத்தை எவரேனும் ஒருவர் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் கமெண்டில் பதிவிடவும், நான் பார்த்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தையும் தருகின்றேன். அவர் எந்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகத்தை காட்டிலும் வலுவான ஜாதகம் என்பதை நான் தெளிவுபடுத்துகின்றேன். இப்போது உள்ள சூழலில் நான் பார்த்த வரையில் இவருடைய ஜாதகம் மிக மிக உயரிய யோகமான ஜாதகம். அதன் அடிப்படையிலே இவர் அதிகமான காலம் பிரதமர் பதவி வகித்தவராக இருக்கின்றார். இதுதான் இவருடைய இந்த செய்தியும் ஜோதிடம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஒரு விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.